ஈமான் ரொம்ப முக்கியம். இரண்டாவது, அவன் தன்னுடைய மனைவியை நம்ப வேண்டும். ரொம்ப முக்கியம். மனைவியை நம்ப வேண்டும். அதோடு சேர்த்து அதோடு சேர்த்து வெளிப்படையாக தன்னுடைய மனைவிடத்தில் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தன்மை ரொம்ப முக்கியம். அவளை நம்ப வேண்டும் சகோதரர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமாக சொன்னார்கள், சந்தேகம் என்பது ஷைத்தான், ஷைத்தான் ஊட்டக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. சந்தேகத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பான். இன்னைக்கு அதான பார்க்கிறோம், சந்தேகங்கள், ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை கணவன் மனைவிக்கு மத்தியில். அல் குர்ஆன் சொல்லுகிறது, ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுஹுன்ன. உங்களுக்கு உங்களுடைய ஆண்கள் கணவன்மார்களுக்கு மனைவி ஆடை, மனைவிமார்களுக்கு கணவர்கள் ஆடை. உன்னுடைய அந்தரங்கமும் வெளிப்புறங்களும் உன்னுடைய மனைவிக்கு தெரிய வேண்டும். உன்னுடைய மனைவியுடைய வெளிரங்கமும் அந்தரங்கமும் உனக்கு தெரிய வேண்டும். ஆனால் போன்ல இன்னைக்கு கணவர் என்ன செய்யறார்? மனைவிக்கு தெரியாமல் வாட்ஸ்அப்பில் சில பெண்களோடு கேட்டால் என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராமில் மனைவிக்கு தெரியாமல் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ், எந்த பிரைவசியும் கணவன் மனைவிக்கு பற்றி இருக்கக்கூடாது. இஸ்லாம் சொல்கிறது வெளிப்படையான உறவு இது. என்னுடைய தந்தையிடத்தில் சில விஷயங்களை பேச முடியாது, என்னுடைய தாயிடத்தில் பேச முடியாது, சகோதர சகோதரிடத்தில் பேச முடியாது. ஆனால் என்னுடைய அந்தரங்கமும் வெளிப்படையும் நான் ஒரு இடத்தில் ஒரு இடத்தில் பேச முடியும் என்று சொன்னால் என்னுடைய மனைவி மட்டும்தான். டிரான்ஸ்பரன்சி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலம் இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன் ரசூலுல்லாஹ்வை சந்திப்பதற்கு வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஈத்திகாஃப்ல இருக்காங்க, கடைசி பத்து இரவுகள் வந்து பேசிவிட்டு இரவு நேரம் ஆகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியை அழைத்து உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள அழைச்சிட்டு போறாங்க. இருள் நிறைந்த நேரம் ரசூலுல்லாஹ் ஒரு பெண்ணை அழைத்து செல்கிறார்கள். மர்ர பிஹிமா ரஜுலானி மினல் அன்சார், அன்சாரிகளிலிருந்து ரெண்டு நபித்தோழர் அந்த இடத்துல அப்படி வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதை கவனித்தவர்கள் ரசூலுல்லாஹை பார்த்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொன்னார். வஸல்லம அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அலா ரிஸ்லிகுமா, என்னோடு இருக்கக்கூடிய பெண் என்னுடைய மனைவி உம்மு சலமா. ரசூலுல்லாஹ் இருள கூட்டிட்டு போறாங்க, ரெண்டு நபித்தோழர்கள் வருகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இதோ நான் அழைத்து செல்கிறேனே, இது என்னுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. உடனே அன்சாரிகள் சொன்னார், கால சுப்ஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் சந்தேகப்படுகிறோம் அல்லாஹ்வின் தூதரே. ஒழுக்கத்தை கற்றுத் தந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதர் தனிமையில் ஒரு பெண்ணை அழைத்துச் செல்கிறார், நாங்கள் எப்படி எண்ணுவோம்? ஒழுக்கத்தை படித்து தந்தவர்கள், கற்பொழுக்கத்தை படித்து தந்தவர்கள் நீங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான வார்த்தை சொன்னார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இப்னி ஆதம மஜ்ரல் தம். நீங்கள் அப்படி நினைக்க மாட்டீர்கள். ஆதமுடைய பிள்ளைகளினுடைய இரத்த நாளங்களில் ஷைத்தான் ஓடுகிறார். அல்லாஹ், மிக முக்கிய வார்த்தை. என் மனைவியின் மீது சந்தேகம் எழுகிறது ஷைத்தான். நான் வெளிப்படையாக இருக்க வேண்டும். சந்தேகத்திற்குரிய எந்த வழிகளையும் ஒரு கணவனாக என் மனைவிக்கு நான் காட்டக்கூடாது. நான் அவளுக்கு தெரியாமல் எந்த செயல்பாடுகளும் செய்யக்கூடாது. போன்களை ஷைத்தான் ஓடுகிறார். சோச்சனை இன்னி ஹஷீத்து, நான் பயப்படுகிறேன், நீங்கள் அங்கே சென்றவுடன் ஏதாவது தப்பா நினைச்சிருவீங்கன்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் புகாரி இந்த செய்தியை பதிவு செய்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்லீஸ் தன்னுடைய சிம்மாசனத்தை கடல் மீது போடுகிறார். போட்டு சும்ம யபஅது ஸராயா, தன்னுடைய படைகளை எல்லாம் அழைக்குகிறார். எல்லாத்தையும் கேட்கிறான், நீ என்ன செய்தாய், என்ன செய்தாய், என்ன செய்தாய்? சொல்ல ஒருவன் சொன்னான், நான் கணவன் மனைவி இணைந்த அன்போடு பாசத்தோடும் இருந்தார்கள், உள்ளே நுழைந்தேன், சந்தேகத்தை விதைத்தேன், அவ்வளவுதான். இப்லீஸ் சொல்லுவான், நீ செய்த செயல் மிக சிறந்த செயல். இப்ப சந்தேகம் என்பது இருக்காமல் தன்னுடைய வாழ்க்கை நகர்த்த ஒரு கணவனாக என் மனைவிக்கு நான் அவள் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கான வகையில் என்னுடைய செயல்பாடுகளை நான் அமைக்கக்கூடாது. நம்பிக்கையும் நம்பிக்கை உள்ளவனாகவும் டிரான்ஸ்பரன்சி வெளிப்படையாகவும் என்னுடைய மனைவியிடத்தில் நான் நடந்து கொள்ள வேண்டும்.